Praise the Lord. அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேகருக்கு அநேக நன்மைகளை வைத்திருக்கிறார். நாம் என்ன செய்கிறோன்னா, நமக்கு நன்மை கிடைக்கும்படியாக நிறைய காரியத்தை நாம் நாமாவே முயற்சி செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் ஃப்யூச்சரில் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி பணங்களை சேர்த்து வைப்பதும் நிறைய காரியங்களை எதிர்காலத்திற்காக அவர்கள் சேகரித்து வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் ஒரு வா விஷயத்தை, ஒரு காரியத்தை நம்ம சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காது. அவருடைய சித்தம் என்னதென்று நம்ம அறிந்து கொண்டோமே ஆனால் அவர் சித்தத்தின்படி தான் நமக்கு எல்லாமே ஆகும். அவர் சித்தம் என்னவாய் வைத்திருக்கிறாரோ அந்த சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய ஞானத்தினால, நம்முடைய திறமையினால நாம் சேகரிக்கிற, நாம் போடுகிற திட்டங்கள் எல்லாமே வீணாய் விருதாவாய் போகும். ஆனால் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து நாம் ஒரு காரியத்தை செய்வோமே ஆனால் அது அப்படியே ஆகும். இதுக்கு உதாரணமாக வேதத்தில் ஒரு வசனம் உண்டு. ஒரு வியாதியஸ்தன், ஒரு குஷ்டரோகி வந்து தேவனிடத்தில் வரான். அவன் சொல்கிறான், ஆண்டவரே என்னை சுகமாக்கும்னு சொல்லலை, ஆண்டவரே எனக்கு இந்த வியாதி ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த பலவீனம் என்னால் தாங்க முடியலன்னா சொல்லலை. அவன் ஒரு வார்த்தையை சொல்லுறான். குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அவர் இன்னைக்கு நமக்கு சித்தம் வைத்திருக்கிறார். அவர் நமக்கு வைத்திருக்கிற சித்தத்தை உணர்ந்து நம்ம செயல்ப செயல்படுவோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான குஷ்டரோகங்கிற அந்த ஒரு முடக்கமான ஒரு காரியங்கள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட எல்லா முடக்கத்தையும் தேவன் இன்றைக்கு மாற்றுவதற்கு வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.